மூன்று முடிச்சு சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாம
எதிர்பார்த்த மாதிரியே திரும்பவும் நந்தினி சூர்யா ரெண்டு பேரும் சேர்ந்து அதே வீட்டில் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் சூர்யா அவசரப்பட்டு, இங்கே பாரு நந்தினி, நீ இந்த வீட்டில் இருக்க வரைக்கும் அடிமை வேலை தான் செஞ்சுட்டு இருப்ப, அப்போவும் உனக்கு நல்ல பேர் சொல்ல மாட்டாங்க, அதனால நீ இங்கேருந்து கஷ்டப்பட வேண்டாம், நீ உங்கள் வீட்டுக்கே போய்டு, நான் உன்னை கொண்டு வந்து விட்டுறேன், நீ என்ன நினச்சியோ உன் ஆசைப்படி நீ நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட நந்தினி, சரிங்க சார், நீங்கள் ஒன்றும் கஷ்டப்பட வேண்டாம், அதுக்காக சிரமப்பட வேண்டாம், நானே இங்கேருந்து கிளம்பிடுறேன்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு நந்தினி அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் சூர்யாவுக்கு வந்து பார்க்கும்போது நந்தினி இல்லாத இருக்கிறது ஏதோ ஒரு மனசுக்கு ஒரு நெருடலை கொடுத்துட்டே இருக்குது.
வீட்
இதை அப்படியே அவங்க அப்பா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நந்தினி நான் வீட்டை விட்டு வெளியே போன்னு தான் சொன்னேன், ஆனால் நான் சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே அவள் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டா, ஆனால் அவள் இல்லாதது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது.
அவ வீட்டு
வீட்டை விட்டு வெளியே போனதுக்கப்புறம் இந்த வீட்டில் எனக்கு இருக்க மனசே இல்லை டாடி, நானும் எங்கேயாவது போகணும் போல் தோணுது அப்படிங்கிறாங்க. இதை பாருடா சூர்யா, அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுத்துடாத, நீ தானே போக சொன்ன, அதனால தானே நந்தினி போயிருக்காங்கிறாங்க.
அவசரப்பட்டு
ஆமாம் டாடி, நான் அவசரப்பட்டு சொல்லிட்டனோன்னு இப்போ தான் எனக்கு தோணுது, ஆனால் அவள் எங்கே போனால் என்ன ஆனான்னு எனக்கு ஒன்றுமே தெரியல. அவங்க அப்பாவை போய் கேட்டேன், ஆனால் அவங்க அப்பா அங்கே வரலன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்டு கூப்பிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க, நம்ம எங்கேயாவது நந்தினி இருக்காளான்னு தேடி பார்க்கணும்டா, நான் சொன்னது தப்பு தான், நான் உன்னை கொண்டு போய் விட்டுறேன்னு சொன்னேன், ஆனால் உங்களுக்கு எதுக்கு சார் அந்த சிரமம்னு சொல்லி அவளே அங்கேருந்து கிளம்பிட்டா. இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நந்தினி எங்கே இருக்கா, என்ன பண்ணுறா, இந்த கொஞ்ச நேரத்தில் அவள் எங்கே போயிருப்பான்னு எனக்கு ஒன்றுமே புரியல, நானும் தேடாத இடமெல்லாம் தேடி பார்த்துட்டேன், எங்கேயுமே காணான்னு சொல்லிட்டு இருக்காங்க சூர்யா. இது கேட்ட அவங்க ஃப்ரெண்டு, ஏன்டா நீ அவசரப்பட்டு வார்த்தையை விட்ட, அத்தனை அவமானங்களையும் கஷ்டங்களையும் தாங்கிக்கிட்டு உங்கூடயே சேர்ந்து வாழ்றதா தானே நந்தினி வீட்டில் இருந்தா, அப்படி இருந்த நந்தினியை மனசை புரிஞ்சுக்காம விட்டுட்டியேங்கிறாங்க. இல்லைடா, இப்போதான் நந்தினி விலகுனதுக்கு அப்புறம் தான் அவள் மனசே எனக்கு புரியுது, நான் எப்படியாவது நந்தினியை கண்டுபிடிச்சி நந்தினி கூட தான் நான் சேர்ந்து வாழ்வேன், அவ இல்லைன்னா என்னால் இருக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க சூர்யா. சூர்யா வருத்தப்படுறதை பார்த்துட்டு அருணாச்சலம் உண்மையை சொல்லிடுறாங்க. சூர்யா, நீ நினைக்கிற மாதிரி நந்தினி எங்கேயும் போகல, நந்தினி போகிறதா தான் கையில் பேக்கெல்லாம் எடுத்துட்டு வெளியில கிளம்புனா, ஆனால் அப்பதான் நான் குறுக்காட்டி, இதை பார் நந்தினி, இந்த சூர்யா ஏதோ அவசரப்பட்டு இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டான், ஆனால் நீ இங்கேருந்து போனேன்னா நிச்சயமாக சூர்யா தாங்கிக்க மாட்டான்னு எனக்கு நல்லா தெரியும், நீ இங்கே தான் இருக்கணும்னு சொல்லி நான் வீட்டில் தான் தங்க வச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க அருணாச்சலம். இதை கேட்டதும் சூர்யா அவங்க அப்பாவை எடுத்துட்டு அவ்வளோ சந்தோஷமா சுற்றுறாங்க. அப்பா உண்மையை தான் சொல்கிறீங்களா, ச்சே என் மனசை புரிஞ்சுக்கிட்டே டாடி, ஆமாம் நந்தினி எங்கே, அவளை நான் பார்த்தே ஆகணும் அப்படிங்கிறாங்க. அவள் வீட்டில் தான்ப்பா இருக்கா, வா கூட்டிகிட்டு போய் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே மாடியிலேருந்து நந்தினி வராங்க. அவங்கள பார்த்ததும், நந்தினி கொஞ்ச நேரத்தில் உன்னை காணானதும் நான் எப்படி பதறி போயிட்டேன் தெரியுமா, ஏன் என்கிட்ட இப்படி விளையாட்டு காட்டினேங்கிறாங்க. ஆமாம் சார், நானும் வீட்டை விட்டு வெளியே போகணும்னு தான் நினச்சேன், சரி நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நம்ம போகாமல் இருக்கக்கூடாதுன்னு நினச்சி நான் கிளம்புனேன்னா அப்போ தான் சார் வந்து இல்லை நீ போனேன்னா திரும்பவும் சூர்யானால இருக்கவே முடியாதுன்னு சொன்னார், அதனால தான் உங்களோட நல்லதுக்காகத்தான் திரும்பவும் நான் இந்த வீட்டில் வந்து இருக்கிறேங்கிறாங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம் நந்தினி, எக்காரணத்தை கொண்டு நானே சொன்னாலும் நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடாத, நீ என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டீன்னா நான் நானாவே இருக்க மாட்டேன் நந்தினி, என் மேலே உனக்கு அக்கறை இருக்குல்ல, என் மேலே அக்கறை இருக்கிறதுனால தானே நீ இருக்க, உண்மையை சொல்லு அப்படின்னு சூர்யா கேட்குறாங்க.
நீ
ஆமாம் சார், உங்கள் மேலே எனக்கு அக்கறை இருக்குது, அதனால தான் உங்களை விட்டு போகாமல் திரும்பவும் இங்கேயே வந்து நிற்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே நந்தினி வாமிட் பண்ணுறாங்க. இதை கேட்டதும் பார்த்ததும் அப்படியே சூர்யா பதறி போயிடுறாங்க. நந்தினி உனக்கு என்னாச்சு, ஏன் இப்படி வாமிட் பண்ணுற, உடம்பு சரியில்லையா, உடம்புக்கு ஒத்துக்காத ஏதாவது சாப்பிட்டியா நந்தினின்னு கேட்குறாங்க சூர்யா. இல்லை சார், காலையிலேருந்து இப்படி தான் ரெண்டு மூணு டைம் நான் வாமிட் பண்ணிட்டேங்கிறாங்க. என்ன நந்தினி சொல்கிற, நம்ம உடனே டாக்டரை பார்த்தாகணும், வா வா வா, இந்த மாதிரி எல்லாம் உடம்பு சரியில்லைன்னா அசால்ட்டாக விடக்கூடாதுங்கிறாங்க. இல்லை சார், இது ஏதோ சாதாரண வாந்தி போல தான் இருக்குது, இதுக்கெல்லாம் எதுக்கு டாக்டர் வேண்டாங்கிறாங்க நந்தினி. சரி, இவ்வளவு தடவை வாமிட் பண்ணுனேன்னு சொல்கிற, உனக்கு பசிக்கலையா, நீ ஏதாவது சாப்பிட்றியா, நான் எடுத்துகிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. சார் சாப்பிட்லான்னு இருக்குது, ஆனால் புளிப்பாக சாப்பிடணும் போல இருக்குங்கிறாங்க. இதை கேட்டதும் சூர்யா புரிஞ்சுக்கிறாங்க, எதுவும் புளிப்பாக சாப்பிடணும் போல இருக்கா நந்தினி, நீ என்ன சொல்ற? சூர்யாவுக்கு புரிஞ்சு போச்சு. ஆமா, நந்தினி கிட்ட நம்ம ஒரு தடவை அத்து மீறி நடந்துக்கிட்டோம்ல, அதனால ஏற்பட்டதுதான் போல இருக்கு, அநேகமா இவ கர்ப்பமா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். சரி, அப்படி இருந்தா ரொம்ப சந்தோஷம். சரி நந்தினி, நம்ம இதை அசால்ட்டா விடக்கூடாது, வா இப்பவே ஹாஸ்பிட்டல் போய் என்னன்னு பார்த்துக்கலாம், டாக்டரை பார்த்து செக் பண்ணி பார்த்தா தான் நம்ம மனசே திருப்தியா இருக்குங்கிறாங்க. இதை கேட்ட நந்தினி, இல்லை சார், இது எப்போவாவது வந்துட்டு தான் இருக்கும், ஆனால் ஒரு நேரம் சாப்பிட்டா சரியா போயிடும் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறாங்க. இதை கேட்ட சூர்யா, இல்லை நந்தினி, என்னதான் இருந்தாலும் நீ வாமிட் பண்ணுறேன்னு சொல்கிற, என் மனசே கேட்கல, நம்ம இப்போவே ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தே ஆகணும்னு சூர்யா வற்புறுத்தி கூப்பிடுறாங்க. இல்லை சார், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இதுக்கெல்லாம் எதுக்கு ஹாஸ்பிட்டல், என்னை ஃப்ரீயாக விடுங்கன்னு சொன்னதும் சரி இரு நான் இப்போ வந்துடுறேன்னு சொல்லி சூர்யா உடனே மெடிக்கலுக்கு போகிறாங்க. மெடிக்கலுக்கு போனதும் அந்த கிட்ட வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்து இதை நந்தினி கிட்ட கொடுக்குறாங்க. இது என்ன சார் அப்படின்னு கேட்கவும் அவங்க கிராமத்தில் வளர்ந்ததுனால அது என்னங்கிறதே தெரியாமல் அதை வாங்கி பார்க்குறாங்க. என்ன நந்தினி அப்படி பார்க்குற, அதில் நீ கர்ப்பமாக இருக்கியா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கலாம், நீ அதை டெஸ்ட் பண்ணிட்டு வாங்குறாங்க. இதை கேட்டு நந்தினி, என்ன சார் பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிறீங்க, அப்படியெல்லாம் இருக்க எனக்கு வாய்ப்பு இல்லை, அது இருந்தாலும் எனக்கு பயமாக இருக்குதுங்கிறாங்க. நந்தினி, நீ ஒன்றும் பயப்படாத, போ போய் டெஸ்ட் பண்ணிட்டு வா, எல்லாம் சந்தோஷமான விஷயமா தான் இருக்கும், அதில் உனக்கும் சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லவும் நந்தினியும் சிரிக்கிறாங்க. சரி சார், அப்படி ஒரு வேளை கர்ப்பமாக இருந்தால் இந்த சின்ன பிளாஸ்டிக் மூலமாக நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்கிறாங்க. ஐயோ நந்தினி, நீ கிராமத்தில் வளர்ந்ததுனால இதை பற்றி உனக்கு தெரியல, இப்போல்லாம் டெக்னாலஜி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்காது தெரியுமா? இல்லை சார், நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, இந்த சின்ன பிளாஸ்டிக்கில் போய் எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும், நீங்கள் ஏதோ லூஸ் மாதிரி பைத்தியக்காரத்தனமாக பேசிகிட்டு இருக்கீங்க, அப்படியெல்லாம் கண்டுபிடிக்காது, நம்ம டாக்டர் தான் அதை இதையும் சொல்லுவாங்க, ஆனால் நீங்கள் போய் இந்த பிளாஸ்டிக்கில் வச்சு கண்டுபிடிச்சி சொல்லிடும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க சார், இதெல்லாம் என்னால் நம்புற மாதிரியே இல்லைங்கிறாங்க நந்தினி. நந்தினி, நான் தெளிவாக தான் சொல்கிறேன், நீ ஹாஸ்பிட்டலே போனாலும் டாக்டரும் இதை தான் சொல்லுவாங்க, நீ முதல்ல நான் சொல்லிக் கொடுக்குற மாதிரி செய்ய அப்படின்னு சொல்லி காதுக்குள்ளே ரகசியமாக சொல்கிறாங்க. இதை கேட்டு நந்தினி வெக்கப்படுறாங்க. சி போங்க சார், இப்படி எல்லாமா கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு கேட்கவும், அட ஆமா நந்தினி, முதல்ல நான் சொன்ன மாதிரி நீ டெஸ்ட் எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நந்தினியும் சரின்னு போய் அந்த டெஸ்ட் எடுத்துட்டு வந்து சூர்யா கிட்ட காட்டுறாங்க. செக் பண்ணிட்டு கொண்டு வந்து சூர்யா கிட்ட கொடுக்குறாங்க. இது பாசிட்டிவா நெகட்டிவானே தெரியலையே, இது எப்படி சூர்யா சார் கிட்ட காட்டுறது கேட்கறது, சி வெக்கமா இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க நந்தினி. அதுக்கு முன்னாடியே சூர்யா ஓடி வந்து அதை கூட நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. பார்த்ததும் அவ்வளவு சந்தோஷப்படுறாரு. அப்படியே நந்தினியை தூக்கிக்கிட்டு சந்தோஷத்துல கொண்டாடிட்டு ஒரே சுத்து சுத்திட்டே இருக்காரு. இதை பார்த்த நந்தினி, ஐயோ சார் என்னை கீழே இறக்கி விடுங்க சார், ஏன் சார் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, என்னாச்சு சார் அப்படின்னு கேட்குறாங்க. சார் என்னாச்சு, அதில் என்ன காட்டுச்சு, ஏன் சார் இவ்வளவு சந்தோஷப்படுறீங்க, அதுக்கு காரணத்தை சொல்லுங்கன்னு கேட்குறாங்க நந்தினி. நந்தினி இது டபுள் கோடு கட்டுது பாத்தியாங்கிறாங்க. அதுக்கு இதுக்கு என்ன சார் சம்மந்தம் அப்படின்னு கேட்கவும் நந்தினி நீ கர்ப்பமா இருக்கேங்கிறாங்க.
ஐயோ அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை சார், ஏன் சார் இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்கள் சும்மா தமாசுக்கு தானே சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க நந்தினி. சூர்யா கன்ஃபார்மாக சொன்னதும் உடனே நந்தினி அழுக ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்த்த சூர்யா, நந்தினி என்னாச்சு, சந்தோஷப்பட வேண்டிய விஷயத்துக்கு நீ எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்கேங்கிறாங்க. இல்லைங்க, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டதே வீட்டில் சுந்தரவல்லி அம்மாவுக்கோ இல்லை மேடத்துக்கோ யாருக்குமே பிடிக்கிறதில்ல. இதில் இன்னும் கர்ப்பமாக இருக்கேன்னு தெரிஞ்சால் நிச்சயமாக அவங்களால இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது.
கூடிய சீக்கிரம்
அப்புறம் நானே இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடலான்னு நினச்சேன், இப்போ இது வேறையா அப்படிங்கிறாங்க நந்தினி. ஏய் நந்தினி என்னாச்சு, நான் உன்னைய கல்யாணம் பண்ணியிருக்கேன், நீ பொண்டாட்டி, இனிமேல் காலம் பூரா நீயும் நானும் தான் சேர்ந்து வாழ போகிறோம்.
நீ
நமக்குன்னு ஒரு குடும்பம் வந்துருச்சு, நம்மளை யாராலும் பிரிக்க முடியாது. மற்றவங்களுக்காக நீயும் நானும் பிரியணுங்கிற அவசியம் இல்லை. நீ என்னை விட்டு பிரியருக்கா, நான் உன்னை இவ்வளோ தூரம் இந்த வீட்டில் தாங்கு தாங்குன்னு தாங்கிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் எதிர்த்துட்டு நீ தான் என் பொண்டாட்டின்னு நான் எல்லாத்துக்கிட்டையும் நிரூபிச்சிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ என்னை விட்டு பிரியணும்னு நினைக்கிறியே, அதுவும் மற்றவங்களுக்காக பிரியணும்னு நினைக்கிறியே. என் பேரில் ஒரு குறை சொல்லி நீ பிரிஞ்சா கூட அதை நான் ஏற்றுக்குவேன். ஆனால் மற்றவங்களுக்காக நீ என்னை விட்டு பிரியணும்னு நினைக்கிறது இது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் தெரியுமா?
என்ன
தாய்க்குளம் பேசுவாங்களேன்னு பயந்துட்டு இருக்கியா? அவங்களுக்கெல்லாம் பயப்படாத நந்தினி, இது நம்ம லைஃப். இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழத்தான் போகிறோம். கடைசி வரைக்கும் காலம் முழுக்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழத்தான் போகிறோம். நம்மளுக்கு அடையாளமாக தான் நமக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுது.
இதை
கேட்டு சந்தோஷப்படுறவங்க படட்டும், படாதவங்க இருக்கிறவங்க இருந்துட்டு போகிறாங்க. மற்றவங்களுக்காக நீ ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இங்கே பார், யார் என்ன சொன்னாலும் சரி, உன் கழுத்தில் கிடக்கிற தாலி நான் கட்டின தாலி, என்ன சொன்னாலும் சரி, நீ தைரியமாக இந்த வீட்டில் யார் உன்னை என்ன சொன்னாலும் சரி, பேச்சுக்கு நீ பயப்படக்கூடாது.
யார்
யாருக்கும் பதில் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டால் நீ சூர்யாவோட பொண்டாட்டி, யார் என்ன சொன்னாலும் அந்த ஒரு வார்த்தையவே நீ மெயினாக சொல்லு. ஏன் உனக்கு இந்த வீட்டில் எல்லா உரிமையும் இருக்கு. உனக்கு நான் கொடுத்துருக்கிற அதிகாரம், அந்த அதிகாரத்தை நீ பயன்படுத்தியே ஆகணும். ஒரு வேலைக்காரி மாதிரி பணிஞ்சு பணிஞ்சு போக வேண்டிய அவசியமே இல்லை நந்தினி. இந்த வீட்டு எஜமானி நீ, என்னோட மகாராணி நீ, இப்படிதான் இருக்கணும். நான் சொன்ன மாதிரி நீ இருந்தே ஆகணுங்கிறாங்க. இதை கேட்டு நந்தினி கூச்சப்படுறாங்க. ஐயோ என்ன சார் நீங்கள் இப்படியெல்லாம் பேசுறீங்க, ஆனால் சுந்தரவல்லி அம்மாவை பார்த்தா எனக்கு எப்படி கை காலெல்லாம் விட விட நடுங்குது தெரியுமா? என்னதான் இருந்தாலும் நான் இந்த வீட்டு வேலைக்காரி சார், என்ன நீங்கள் இந்த அளவுக்கு தாங்குறீங்கன்னா அது எனக்கு பயமாகவே இருக்குங்கிறாங்க.
இதை பாரு,
அவங்கள பற்றியெல்லாம் பேசாத, தூக்கி போடு. இப்போ நம்ம புருஷன் பொண்டாட்டி நம்மளுக்கு இப்படி ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கிறத நினச்சி சந்தோஷப்படணும். இதையெல்லாம் நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்கக்கூடாது, நீ அழுகக்கூடாது, தாய் குலத்தையெல்லாம் நினச்சி பயப்படாத. இனிமேல் நம்ம வாழ்க்கை என்னமோ எதிர்காலம் என்னமோ அதை பற்றி கற்பனையோடும் கனவுகளோடும் சிறப்பாக வாழலாங்கிறாங்க சூர்யா.
சரி
நந்தினி, இந்த சந்தோஷமான விஷயத்தை எங்கள் அப்பா கிட்ட சொன்னால் சந்தோஷப்படுவார். அதுக்கு முன்னாடி தாய் குலத்துக்கு தெரிஞ்சது வயிறு எரிஞ்சு அப்படியே கருகி போய் நிற்பாங்க. அந்த கோரமான காட்சியை பார்க்கறதுக்கு நான் சந்தோஷமா ஆவலோடு இருக்கேன் நந்தினி.
சரி சரி
நான் இப்போவே போய் சொல்லிட்டு வரேன் அப்படின்ட்டு போறாங்க. ஐயோ சார் என்ன சார், கொஞ்சம் அவசரப்படாதீங்க, மெதுவாக சொல்லிக்கலாம். வேண்டாம் சார், அவங்க கோவப்படுறதுக்கு தகுந்த மாதிரி பேசாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க நந்தினி. அடப்போ நந்தினி, இன்னமும் அவங்கள பற்றியே நீ நினைச்சிட்டு இருக்க, நம்ம சந்தோஷமான வாழ்க்கையை பற்றி நீ யோசி அப்படின்னு சொல்லிட்டு உடனே டாடி டாடின்னு கீழே போறாங்க. அங்கே பார்த்தா அருணாச்சலா நிற்கிறாங்க. இந்த பக்கம் கல்யாணம் வந்திருக்காரு. கல்யாணம் என்னது விசேஷம் முடிஞ்சு வந்துட்டீங்களா, ரொம்ப சந்தோஷம், நல்ல நேரத்தில் தான் வந்திருக்கீங்க.
சரி
நான் கொடுக்குற மெனுவெல்லாம் நீங்கள் செஞ்சிடணும். இதோ நந்தினி கர்ப்பமாக இருக்கா, அவளுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ பிடிச்சதெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுக்கணும், அதுதான் உங்களோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சுந்தரவல்லி வராங்க. சுந்தரவல்லி வந்ததும் இங்கே சூர்யா அவ்வளவு சந்தோஷத்துல இருக்கிறத பார்த்ததும் அவன் சொல்றது எல்லாம் உன்னிப்பா கேட்கறாங்க.
சுந்தர
சுந்தரவல்லிக்கு சரியான கோவம் ஆத்திரம் வருது. என்னது இவ்வளவு நாளா கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருந்தான், இப்ப கர்ப்பமா வேற இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கானே, உண்மையா இருக்குமா? இந்த குடும்பத்தோட வாரிசு அவ வயித்துல வளருதா, ஐயோ விடக்கூடாதே அப்படின்னு சுந்தரவல்லி ஒரு பக்கம் நினைக்கிறாங்க. இந்த பக்கம் சுரேகா முணுமுணு முணுமுணு அவங்க ஒரு பக்கம் போட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத பார்த்த சுந்தரவல்லி, ஐயோ என் பொண்ணு இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, அங்க அவன் சந்தோஷத்துல தான் பொண்டாட்டி கர்ப்பமா இருக்கான்னு குதிச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கான், இப்ப கல்யாணத்தை வேற அந்த பண்ணு இதை பண்ணுன்னு ஆர்டர் போட்டுட்டு இருக்கான், இந்த கல்யாணம் ஒரு வேளை விதவிதமா சமைக்க ஆரம்பிச்சிருவானோ, இப்படி சமைச்சானா நம்ம சுரேகாவுக்கு தானே தொந்தரவா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு சுந்தரவல்லி வந்து இதை பார் கல்யாணம், வீட்டில் அம்மா போட்டிருக்கிறதுனால எப்படி பாதுகாப்பாக பத்தியமா இருக்கணுமோ அந்த மாதிரி நீ பத்தியமாவை தான் சமையல் பண்ணணும், அவன் ஏதோ அறியாம பேசிட்டு இருக்கான், அவனுக்காக வேண்டியெல்லாம் நீ இந்த வீட்டில் கசமசான்னு செஞ்சுட்டு இருக்க கூடாதுங்கிறாங்க சுந்தரவல்லி.
அம்மா
இதை கேட்ட கல்யாணம் ரெண்டு பக்கமும் முளைக்கிறாங்க. இப்போ சூர்யா வந்து சொல்லிட்டு இருக்காரு, இதை பார் கல்யாணம், ஏன் பொண்டாட்டி கர்ப்பமா இருக்கா, அவளுக்கு வாய்க்கு பிடிச்ச மாதிரி எல்லா வகையா செஞ்சு கொடுக்கணுங்கிறாங்க. இந்த பக்கம் அருணாச்சலம் வராங்க. டே சூர்யா என்னடா சொல்லிட்டு இருக்க, டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போய் காட்டினியாங்கிறாங்க.
நந்தினியை
இன்னும் இல்லை டாடி, இப்பதான் போக போறோங்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நந்தினி ஏதாவது சாப்பிட வச்சு கூட்டிட்டு போலாமேன்னு நினைக்கிறேங்கிறாங்க. அப்படியா, சரிடா சந்தோஷமான விஷயம்தான், சரி உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் வா இப்படி அப்படின்னு அருணாச்சலம் தனியாக சூர்யாவை கூட்டிட்டு போறாங்க. இதை பாருடா, இவ்வளவு நாளைக்கு அப்புறம் ஏதோ நந்தினி கர்ப்பமா இருக்கான்னு வேற சொல்ற, இந்த வீட்டில் சுரேகாவுக்கும் அம்மா போட்டிருக்கு, அதனால நந்தினியை நீ வேறொரு இடத்துல வச்சு பாதுகாப்பா பத்திரமா பார்த்துக்க வேண்டியதுதாண்டா உன்னோட கடமை.
அவளுக்கு
வாய்க்கு பிடிச்ச மாதிரி சாப்பிடணும்னு தோணும், ஆனால் சுரேகாவுக்கு அம்மா போட்டிருக்கிறதுனால வீட்டில் எதுவும் சமைக்க மாட்டாங்க, நீ அதை புரிஞ்சுக்கிட்டு நீ நந்தினியை நல்லா வச்சுக்கணுங்கிறாங்க. இல்லை இல்லை இந்த வீட்டில் தான் நான் நந்தினியை கூட்டிகிட்டு வந்து வச்சுக்க போறேங்கிறாங்க. அப்போ நந்தினி வந்து சொல்கிறாங்க, இல்லை சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கும் போது அது எல்லாரோட பகிர்ந்துக்கிறது நல்லதுதான், ஆனால் இப்படி ஒரு சூழ்நிலையில அவங்க எல்லாரும் எடுத்துக்கவும் மாட்டாங்க, விரும்பவும் மாட்டாங்க, நம்ம கொஞ்சம் தள்ளி இருக்கிறதே நல்லதுங்கிறாங்க நந்தினி.
ச இதை
அப்படியே சொல்கிற, அப்போ நீ என்ன சொல்கிறியோ அதான் நான் கேட்பேன் நந்தினி. சரி சொல்லு, இதை சந்தோஷமான விஷயத்தை நான் கொண்டாடணும்னு ஆசைப்படுறேன், நீ எங்கே இருக்கலாம் எங்கே போகலாம் என்ன சாப்பிட்லான்னு சொல்கிறியோ அதெல்லாம் நான் உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், எங்கே போகலாம் அப்படின்னு கேட்கவும் எங்கேயும் வேண்டாம், இதே வீட்டில் நம்ம பத்தியமாகவே இருக்கலாங்கிறாங்க. ஏ நந்தினி என்ன சொல்கிற நீ, இது வரைக்கும் ஒருத்தி, ஆனால் இப்போ ரெட்டை உசுறு, இவங்களுக்காக நீ பத்தியமாக இருக்கணும்னு என்ன அவசியம் வேண்டி கிடக்கு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், குழந்தைய நீ நல்லபடியாக பெற்றெடுக்கணும்.
இந்த
சூர்யாவோட பொண்டாட்டி நந்தினி, நந்தினிக்கு குழந்தை பிறந்திருக்கு, இந்த குழந்தை தான் இந்த வீட்டோட வாரிசுன்னு எல்லாரும் பெருமையாக சொல்கிறத என் காதுக்குள்ளே கேட்கணும் நந்தினி. சரி நந்தினி, இந்த சமயத்தில் நீ என்னெல்லாம் சாப்பிடணும்னு நான் டாக்டர்கிட்ட லிஸ்ட் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டருக்கு ஃபோன் பண்ணி சூர்யா கேட்குறாங்க. டாக்டர், ஓ உன் பொண்டாட்டி கர்ப்பமாக இருக்காளா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு சூர்யா, நல்லா சாப்பிடணுங்கிறத நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் அம்மா சொல்ல சொல்ல இது லிஸ்ட்டாக எழுதிக்கிறாங்க சூர்யா.
என்
இனிமேல் என் பொண்டாட்டியை கவனிக்கிறதா எனக்கு முழு வேலைன்னு சொல்லிட்டு போய் மார்க்கெட் போய் தேவையான ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்து நந்தினியை கூப்பிட்டுட்டு ஓடி வராங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த சுந்தரவல்லி அப்படியே வயிறு எரிஞ்சு நிற்கிறாங்க. இந்த பக்கம் மாதவியும் அசோகனும் அடப்பாவி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவ்வளோ வளப்பறம் பண்ணிட்டு இருந்தான், இப்போ வேற அவள் கர்ப்பமாக இருக்கான்னு வேற சொல்லிட்டு இருக்கானே, இது உண்மையா இருக்குமா இல்லை பொய்யா இருக்குமா, இந்த வீட்டுக்கு வாரிசு வந்துட்டா அதுக்கப்புறம் நம்மளை ஓரங்கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அவளை
நம்மளுக்கு இந்த வீட்டில் இடம் இருக்கோ இல்லையோ, இதுக்கப்புறமும் நம்ம அசால்ட்டாக இருந்தோம்னா இது பெரிய பிரச்சனை ஆகிடும். நம்ம இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும்னு மாதவியும் அசோகனும் வேறொரு மாதிரி தந்திரம் பண்ணிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த சுந்தரவல்லி, நந்தினியவே வீட்டை விட்டு வெளியே விரட்டலான்னு நினைச்சேன், இப்போ அவள் கர்ப்பமாக இருக்கிற விஷயம் தெரிஞ்சதும் இன்னமும் ஆடி போய் நிற்கிறாங்க. அந்த வீட்லேயே அருணாச்சலம் மட்டும்தான் அந்த விஷயத்தை கேட்டு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. நந்தினி கர்ப்பமாக இருக்காங்கிற விஷயம் தெரிஞ்சதுமே சூர்யா இன்னமும் நந்தினியை உள்ளங்கையில வச்சு தாங்குறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.